ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி waste things வச்சு சூப்பரான டிப்ஸ் அண்ட் ரியூஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டிப், இது போல் பெயிண்ட் ஸ்ப்ரே பாட்டில் தான் எடுத்திருக்கேன். 2 பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலில் நீங்கள் கலர் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து இது போல் ஒரு அட்டை ஒன்று எடுத்திருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அட்டையில் வந்து இது போல் ஒரு ஷீட்டை வந்து நான் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி 2 ஓரத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த அட்டையை வச்சு நம்ம ஒட்ட போகிறோம். இதுக்கு வந்து நான் க்ளூ தடவி ஒட்டிக்கிறேன். நீங்கள் பெவிபாண்ட் தடவி கூட ஒட்டலாம். பெவிபாண்ட் தடவி ஒட்டினீங்கன்னா கொஞ்சம் நேரம் காய வைங்க, அப்போ நல்லாவே ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இது போல் தான் இருக்கும். நம்ம இதை வந்து எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்லாம் நம்ம அடுக்கி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பாட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது யூஸ் பண்ணியிருக்கனால இதுக்கு மேலே எவ்வளோ வெயிட்டான பாட்டில் கூட வைக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த மாதிரி கிச்சனில் செவுத்து ஓரமாக இதை வச்சுட்டு நம்ம பாட்டில் அடுக்கி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, இது போல் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து கிஃப்ட் பேப்பர் வந்து வச்சு நான் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இது போல் ஒட்டினதுக்கப்புறமா இந்த இடத்தாண்ட 2 ஹோல்ஸ் போட்டு இது போல் கயிறு கட்டி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே இது போல் ஒரு சீப்பு ஒன்று எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பழைய சீப்பு, டேமேஜ் ஆன சீப்பு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இந்த சீப்பை இந்த மாதிரி வச்சு நான் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நான் அதுக்கு வந்து க்ளூ தடவிக்கிறேன். நீங்கள் பெவிபாண்ட் தடவி கூட ஒட்டிக்கலாம். இது போல் நம்ம ஒட்டினதுக்கப்புறமா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னா, ஒரு ஊக்குலேயோ இல்லை ஒரு ஆணிலையோ நம்ம அழகாக இதை வந்து மாட்டிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கீஸ்லாம் வந்து மாட்டி விட்டுருக்கேன். மேலே வந்து இது போல் ஃப்ளவர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட வேஸ்ட்டான சீப்பு இருந்தால் இந்த போல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, இது போல் ஜூஸ் பாட்டில் தான் ஒன்று எடுத்திருக்கேன், சின்ன பாட்டில். இதில் இருக்க கவரை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது போல் கட் பண்ணி எடுத்தோடனே இந்த இடத்தாண்ட ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸாக போட்டு எடுத்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சம் டெக்கரேட்காக கிளிட்டர் டேப் வந்து மேலேயும் கீழேயும் ஒரு லேயர் ஒட்ட போகிறேன். இந்த மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா இது போல் ஒரு 3 மூடி எடுத்துருக்கேன். இந்த மூடியில் வந்து பா மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி இந்த 3 மூடியிலுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது போல் பாருங்கள், பா மாதிரி 2 பக்கம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த 3 மூடியிலையும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாட்டிலில் இந்த மாதிரி வச்சு ஒட்ட போகிறோம். இந்த 3 மூடியுமே வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் எங்கே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது போல் ஒரு பெரிய ஆணியில் வந்து மாட்டிட்டு இந்த மாதிரி மேலே பேஸ்ட்டும் ப்ரெஷ்ஷும் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு இது போல் மார்க்கர் தான் எடுத்திருக்கேன். இது போல் பெரிய மார்க்கர் எடுத்திருக்கேன், 3 எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மூடியில் வந்து இந்த மார்க்கரை இது போல் வச்சு ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மூணுத்தையுமே வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டம்ளர்லாம் கவுத்து வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். டம்ளர்லாம் வந்து வாஷ் பண்ணி அப்படியே கவுத்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இல்லைனா அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழகாக கவுத்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டம்ளர் வேணாலும் இதில் நம்ம வந்து அடுக்கி வைக்க முடியும். இதை வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட வளையெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.